சத்தியமாக சொல்கிறேன், ஐயப்பன் பற்றி இந்த மூணு தகவலும் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா சரணம் ஐயப்பன் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல அடியேந்தி ஐயப்பன். சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு முன்னாடியே அடியேந்தி ஐயப்பன் சொல்லிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு காட்டுக்குள்ள சின்னதாக ஒரு சிலையும் ஒரு கோவில் இருந்திருக்கு. இதுதான் அதிக மக்களுக்கு தெரிஞ்ச முதல் ஐயப்பன் சிலையாகவும் கோவிலாகவும் இருக்கு. இங்க இருக்கிற ஐயப்பனை மணிகண்டன் கல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மணிகண்டனோட சிலையாமா. ரெண்டாவது ஐயப்பனோட விருது வடிவம். இது வேட்டைக்காரன் வடிவத்தில் இருக்க ஐயப்பன் சிலையை குறிக்குது. கேரளாவில் இருக்க பம்பா, எரிமேலி அந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த வடிவம், அதாவது வேட்டைக்கார வடிவ ஐயப்பன் சிலையை வச்சிருப்பாங்க. பார்க்கும்போது உண்மையான ஒரு மனித உருவத்தில் இருக்கிற ஒரு சிலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது மனித உருவத்தில் ஐயப்பன் வேட்டைக்காரனாக இருந்தப்ப உருவாக்கப்பட்ட சிலையாகவும் அதே மாதிரி இருக்கக்கூடிய சிலையாகவும் தான் இருக்கு. இந்த ஐயப்பனை வனவாசி மணிகண்டன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காட்டுக்குள்ள வாழக்கூடிய ஐயப்பன் அப்படிங்கிறாங்க. மூணாவது ஐயப்பன் கோயில் சன்னதிக்கு கீழே இருக்கிற பாதாள அறை சுரங்கப்பாதை. இது பலருக்குமே தெரியாது. இதை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போகிற ஆராய்ச்சி பண்றாங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லை, பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. அது வந்து ஐயப்பனோட நம்பிக்கை, அங்கே இருக்கிற மக்களின் கடவுள் நம்பிக்கை இருக்கிறனால அதை உள்ள யாருமே அனுமதிக்க மாட்டாங்க, ஆராய்ச்சி பண்ண விட மாட்டேன்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த சுரங்கப்பாதை அந்த கோவிலிருந்து பக்கத்தில் இருக்கிற பந்தளம் பேலஸ், அதாவது பந்தளம் அரண்மனைக்கு போகுதாம்.